எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நான் நல்லா இருக்கிறேன். இது எதை பற்றி வீடியோன்னா, சின்ன வயசில் நடந்த ஒரு சம்பவத்தை பற்றி தான் ஒரு வீடியோ. இது வந்து உங்கள்கிட்ட சொல்லணும்னு நான் விருப்பப்படுறேன். எங்கள் ஊர் வந்துங்க கோபிச்செட்டிப்பாளையங்க. இந்த கொடிவேரி பக்கத்தில் இருக்குது இல்லைங்களா, அந்த கோபிச்செட்டிப்பாளையம் கிராமம். நான் நாற்பது வருஷத்துக்கு முன்னாடியெல்லாம் அது ரொம்ப கிராமம். இப்போவும் கிராமந்தான். ஆனால் இப்போ கொஞ்சம் எல்லாம் வீடுகள் நிறைய ஆயிடுச்சு. நாங்கள் சின்ன குழந்தையா இருந்தப்போல்லாம் கிராமந்தான். அப்போ வந்து எங்கள் ஊரில் வந்துங்க பக்கத்தில் சின்ன வாய்க்கால் பெரிய வாய்க்கால் எல்லாம் ஓடிகிட்ருக்குங்க. வீட்டிலலாம் ரோட்டு பைப்பு தான். ரோட்லெல்லாம் தண்ணி குடிக்கிறதுக்கு மட்டும் பிடிச்சிட்டு துவைக்கிறக்கெல்லாம் வாய்க்காலுக்கு போயிடணும். அப்போ வாய்க்காலுக்கு போயிட்டு இருந்த போகிற சமயத்தில் பாக்யராஜ் சார் வந்து ஷூட்டிங் அங்கே தான் எடுப்பாருங்க. எங்கள் ஊரில் எங்கள் ஊரில் தான் அதிகமாக ஷூட்டிங் எடுப்பார். அப்போ வந்து என்ன பண்ணுவாருன்னா, வந்து எல்லா கொஞ்சம் சின்ன சின்ன குழந்தைக இந்த மாதிரி நடிக்கிறதுக்கு நல்ல வாய்ப்பு எ எல்லாத்துக்குமே வயசானவங்களுக்கு சின்ன குழந்தைகளுக்கெல்லாம் அவருக்கு ஷூட்டிங்க்கு ஆள் இல்லைன்னா அங்கே வந்து எல்லாத்தையும் கே என்ன அது அவருக்கு தேவைப்பட்டால் அவர் கேட்டு நடிக்க வச்சுருவாரு. அந்த மாதிரி தான் நான் வந்து சின்ன வயசில் எங்கள் அம்மா வந்து துணி துவைக்கிறதுக்கு வாய்க்காலுக்கு என்னையும் எங்கள் அக்காவும் கூட்டிகிட்டு வாய்க்காலுக்கு போயிட்டாங்க. அப்போ என் தம்பியெல்லாம் இல்லை. அப்போ வாய்க்காலுக்கு போனப்போ எங்கள் அம்மா துணி துவைச்சிட்ருக்குறாங்க. அதுக்கு முன்னாடி வேப்ப மரத்துக்கடியில் அந்த மா வாழை மரத்துக்கடி ஒன்று இருக்குங்க. அதுக்கடியில் தொட்டிலில் என்னைய தொ படுக்க வச்சுட்டு எங்கள் அக்காவை பக்கத்தில் விளையாட சொல்லிவிட்டு எங்கள் அம்மா துணி துவைச்சிட்ருக்குறாங்க. அப்புறம் ஆற்றுக்கிட்டைங்க அது. அப்போ எங்கள் அம்மா வந்து தொ அப்போ வந்து ஷூட்டிங் நடந்துகிட்ருக்குதுங்க. ஷூட்டிங் நடக்கிறதுக்கு எல்லாம் ஏற்பாடு பண்ணிகிட்ருக்குறாங்க. ஆற்று வாய்க்கால் கிட்டைங்க. வாய்க்காலுக்கு பக்கத்தில் ஒரு தோட்டம் தோப்பு இருக்குதுங்க. அந்த தோப்பில் தான் வந்து ஷூட்டிங் எல்லாம் நடிகர் எல்லோரும் வந்து தங்குவாங்க. அப்போ ஊர்வசி அம்மா வந்து சின்ன பொண்ணு தான். அவங்க வந்து ஒரு ஒம்பது ஒம்பதாவதோ பத்தாவதோ படிக்கிறேன்னு தான் சொன்னாங்க. அப்போ அந்த டைமில் எங்கள் ஊரில் எல்லாருமே சொன்னாங்க. நான் கொஞ்சம் பெரியவளான விட்டு என்கிட்ட இந்த இந்த கதையை சொல்கிறப்ப எல்லாம் சொன்னாங்க. அப்போ வந்து நான் கே எங்கள் அப்போ வந்து எங்கள் அம்மா வந்து துவைச்சிட்ருக்குறாங்க. பா பாக்யராஜ் சாரும் ஊர்வசி அம்மாவும் பூர்ணிமா மேடம் மூணு பேர் வந்துட்டு குழந்தைய நான் அழுகிறத பார்த்தோன்னே வெளியே உட்கார வச்சு எங்கள் எங்கள் அக்கா எனக்கு பொம்மையை வச்சு விளையாடிட்டு இருக்கிறா. விளையாடுறப்ப என்னாச்சுன்னா, உட்கார வச்சுட்டு இருக்கிறப்போ நான் விளையாடிட்டு இருக்கிறப்போ அவங்க அங்கேருந்து வந்துட்டு, இந்த குழந்த நல்லா இருக்குது, நம்ம முந்தானை முடிச்சு படத்துக்கு இந்த குழந்தைய நம்ம கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அம்மாட்ட வந்து கேட்குறாங்க. இந்த குழந்தைய வந்து நடிக்கிறதுக்கு கொடுப்பீங்களான்னு சொல்லி கேட்கவும் எங்கள் அம்மா என்ன பண்ணிட்டாங்க, துணிமணியெல்லாம் போட்டுட்டு என்னையும் தூக்கிட்டு எங்கள் அம்மா எங்கள் அக்காவையும் ஒரு கையில் தூக்கிட்டு குடு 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 குடுன்னு ஓட்டமாக ஓடி வர்றாங்க எங்கள் வீட்டுக்கு. எங்கள் அப்பா என்னாச்சோ ஏதாச்சோன்னு. அப்போ எங்கள் அப்பா கதையை ஒரு தடவை உங்கள்கிட்ட சொல்கிறேங்க. எங்கள் அப்பா என்னாச்சோ ஏதாச்சோன்னு வீட்டுக்குள்ளே ஒடியாராரு, வெளியே ஒடியாந்து பார்க்குறாரு வீட்டிலேருந்து. அப்புறம் என்ன என்னன்னு கேட்குறப்ப சார் வந்து, நான் இப்போ என்னம்மா கேட்டுட்டேன், நீங்கள் இப்படி ஓடுறீங்க, இப்போ என்னம்மா நான் கேட்டுட்டேன், இப்படி ஓட்டமாக ஓடுறீங்களேம்மா அப்படின்னு சொல்லிட்டு சார் பின்னாடியே பாக்யராஜ் சார் வந்துட்டார். என்னை தூக்கி கொஞ்சிக்கிறாருங்க. அப்புறம் வந்து எங்கள் அப்பா கிட்ட வந்து இப்படி முந்தானை முடிச்சு ஒரு படம் எடுக்கலான்ட்டு இருக்கிறேங்க, இந்த குழந்தை வந்து நாங்கள் நடிக்கிறதுக்கு கேட்கலான்ட்டு கேட்குறோங்க. இந்த அம்மாக்கிட்ட கேட்டேங்க, இந்த அம்மா ஓட்டமாக ஓடி வராங்க அப்படின்னு வந்து சொன்னாங்களாமாங்க. அப்புறம் எங்கள் அப்பா என்ன பண்ணாருங்க, கதையை கேட்டிருக்கிறாரு. சரி கதையை எப்படிங்க என்னன்னு கேட்டிருக்கிறாரு. இப்படி வந்து பொய் சொல்லி கதாநாயகி வந்து கதாநாயகன் வந்து இந்த மாதிரி தப்பு பண்ணிட்டான்னு சொல்லி பொய் சொல்லி அந்த குழந்தைய தாண்டுற கேரக்டருங்க. அந்த கொ தாண்டுற குழந்தைக்கு தான் அந்த குழந்தை கேரக்டருக்கு தான் உங்கள் குழந்தை வேணும்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க என்னைய. அப்போ எங்கள் அப்பா கதையை கேட்டுட்டு, ஐயோ அந்த அந்த பொய் சொல்லி குழந்தைய தாண்டுற, அப்போல்லாம் வந்து குழந்தைகள வந்து பொய் சொல்லி அந்த குழந்தைய தாண்டினா அந்த காலத்துலலாம் பயந்துக்குவாங்க இல்லைங்களா? ஒரு நாற்பது வருஷத்து எனக்கே நாற்பத்தி மூணு வயசு நாற்பத்தி நாலு வயசு ஆச்சுங்க. அப்போ அந்த வயசில் பாருங்கள், அப்போ நான் ஒன்றரை வயசு குழந்தைங்களாம்மா, ஒன்றரை வயசு ரெண்டு வயசுக்கு ஒன்றரை வயசுக்குள்ளே தான் இருக்குங்களாம்மா, ஒன்றரை வயசு ரெண்டு வயசு தான் இருக்குங்களாம்மா. அப்போ அந்த டைமில் வந்து எங்கள் அப்பா எப்படி கொடுப்பாருங்க அந்த கதையை கேட்டு எங்கள் அப்பா தரமாட்டேன்னு சொல்லிட்டாருங்களாம்மா. வேண்டாங்க, இந்த க குழந்தைய தாண்டுற சீன்னா வேண்டாம், வேறு எதுன்னா வேணால் நம்ம கொடுக்கலாங்க குழந்தைய சார். இல்லைங்க எங்களுக்கு மெயின் அந்த படத்துக்கு மெயினு மேட்ரு அதுலேருந்து தான் நாங்கள் கே எங்களுக்கு வரும், அதனால் எங்களுக்கு சீனு அதுதான் மெயினாக குழந்த தேவைப்படுதுன்னு சொன்னோம். எங்கள் அப்பா தரமாட்டேன்னு சொல்லிட்டாராம்மா. எப்படின்னு பாருங்கள். நானே பெரியவங்க ஒரு பத்து வயசு ஒரு எட்டு வயசு ஆனதுக்கப்புறம் நாங்கள் விளையாடிட்டுருப்பேன் விளையாடிட்டுருக்குறோம். அதுக்கப்புறம் அடுத்தடுத்து அடுத்தடுத்து படம் எடுத்தாங்க, அடுத்தடுத்து எடுத்தாங்க. நான் பார்த்துட்டே இருப்பேன். எல்லாம் போவாங்க வருவாங்க குழந்தைங்க. அப்போ சொல்லுவாங்க, சார் வந்து இப்படி உன்னை கேட்டாருமா பாக்யராஜ் சார் நடிக்கிறதுக்கு, உங்கள் வீட்டில் கொடுக்கல கொடுக்கல அப்போ இருந்தே சொல்லுவாங்க. பிள்ளைய விட்டுருந்தா அது ஏதோ இன்றைக்கி ஒரு நல்ல நடிகராயிருக்கும் அப்படின்னு சொல்லி அப்போ இருந்தே சொன்னாங்க. எனக்கு ஒரு நல்ல வாய்ப்பை வந்து பேரண்ட்ஸு இது பண்ணிட்டாங்க. அது வந்து அந்த கேரக்டரு அவங்களுக்கு பிடிக்கல, குழந்தைய தாண்டுற கேரக்டரு அவங்க மேலேயும் தப்பு இல்லை. ஆனால் நான் இன்ன வரைக்குமே இப்போ கூடங்க நேற்று முந்தா நாள் கூட அந்த படம் பார்த்தேங்க டிவியில். பார்க்குறப்ப எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. ச்சே, என்னையும் கொண்டு அந்த ஒரு அந்த ஒரு சீனுக்குனாலும் குழந்தையா இருக்கிற சீன் நான் பார்த்துருப்பேன்லம்மா, நான் அந்த நடிச்சிருந்தேன்னா அந்த குழந்தைய குழந்தைய என்ன குழந்தைய அந்த படத்தில் நான் பார்த்துருப்பேன்லம்மா அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருப்பேங்க. இதான் ரொம்ப சுவாரஸ்யமானதுங்க. அப்புறம் அடுத்தது வந்து நான் இன்னொரு வீடியோவில் என்னென்ன நடந்ததுங்கிறத நான் சொல்கிறேங்க. Thank you friends.